நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அகில் அவென்யூக்கு தாங்க வந்திருக்கோம்.
1 லட்சம் முன்பணத்தில் இவங்க பார்த்தீங்கன்னா புது வீடு கட்டித்தராங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கிளிக் பண்ணிட்டு சேனலை subscribe பண்ணிக்கோங்க.
நம்ம அகில் அவென்யூ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு சேலம் பைபாஸ், பெருமாநல்லூர் பொரசுபாளையத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம அகில் அவென்யூவில் பார்த்தீங்கன்னா 40 அடி தார் சாலை வசதியோடு அமைச்சிருக்காங்க. நம்ம அகில் அவென்யூவில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வீடு கட்டி எல்லாருமே குடியும் வந்துட்டாங்க. 1 BHK வீடு பார்த்தீங்கன்னா 16,50,000லேருந்து கட்டித்தராங்க. வீடு மட்டும் இல்லைங்க, இடம் ப்ளஸ் வீடு வெறும் 16,50,000 மட்டும்தாங்க. 2 BHK வீடு பார்த்தீங்கன்னா 21 லட்சத்துலேருந்து உங்களுக்கு 2 BHK வீடு கட்டித்தராங்க. நம்ம அகில் அவென்யூவில் பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வாலும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சேலம் டு கோயம்புத்தூர் பைபாஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5 நிமிஷத்தில் ரீச் ஆயிடலாங்க. பெருமாநல்லூர் பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து 10 நிமிஷத்தில் போயிடலாங்க. செங்கப்பள்ளி பஸ் ஸ்டாப்புமே பார்த்தீங்கன்னா இங்கிருந்து 10 நிமிஷத்தில் ரீச் ஆயிடலாங்க. பக்கத்தில் ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் Vigneswara school, KMC, CBSE school, Kumaran international school எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 10 நிமிஷத்தில் ரீச் ஆயிடலாங்க. வீடு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% வரைக்கும் பேங்க் லோனும் பண்ணி தராங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக பார்த்தீங்கன்னா 30,000 லிட்டர் டேங்க்கும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல்லா அடிப்படை வசதிகளும் இருக்க நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா 16,50,000லேருந்து உங்களுக்கு வீடுகள் அமைச்சு கொடுக்குறாங்க. வெறும் 1 BHK வெறும் 16,50,000 மட்டும்தாங்க. ஊருக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப், ஸ்கூல் எல்லாமே உங்களுக்கு நியர்பை அமைஞ்சிருக்கிற மாதிரி நம்ம சைட் அமைஞ்சிருக்குங்க. குறைஞ்ச விலைக்கு வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இனி எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் வந்து பாருங்கள். குறைஞ்ச விலைக்கு உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வீடுகள் கட்டுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.